வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மாணவர்களுக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை சார்ந்து ஹாப்பி நியூஸ் வெளியாகியிருக்கிறது. இந்த தொடர் விடுமுறை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கிடைக்க உள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கோடை காலத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பெரும்பாலான மக்கள் வீட்டுக்குள் முடங்கியுள்ளனர். மேலும் எப்போது விடுமுறைகள் கிடைக்கும், தங்களது சொந்த ஊருக்கு செல்லலாம் என்று காத்துள்ளனர். இதனை சமாளிக்கக்கூடிய வகையில் சென்ற மாதம், அதாவது மார்ச் மாத இறுதியில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரையில் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறையாக அமைந்தது. இந்த விடுமுறையை பயன்படுத்தி மக்கள் பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா தலத்திற்கு சென்று வந்தனர். இந்த நிலையில் ஏப்ரல் மாதமும் இதேபோல் தொடர் விடுமுறை ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. திருவாரூர் தியாகராஜர் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு முந்தைய நாள் வார விடுமுறை என்பதால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் விடுமுறை, திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை காரணமாக தொடர்ந்து மூன்று நாட்கள் திருவாரூர் மாவட்ட மக்களுக்கு விடுமுறை கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கூறுகையில், ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியன்று திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை என்பதால் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த விடுமுறை என்பது வந்து பார்த்தோம்னா பள்ளி தேர்வுகள் இருக்கவர்களுக்கும் அதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் பொருந்தாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உள்ள கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.